Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, nifty ஒரு பெரிய இறக்கத்தை சந்திக்க போகுதா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ஸ்டாக் அனாலிசிஸஸ் நிறைய பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, nifty வந்து ஒரு கிராஷ் ஆக போகுது, ஓவரால் இந்தியன் மார்க்கெட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறங்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டெக்னிக்கலாக இது வந்து பாசிபிலிட்டியாக இருக்கா இல்லை ஓவரால் வந்து மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து லாஸ்ட் வீக் வந்து ஃப்ரைடே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ nifty வந்து ஒரு ரேலி போன வாரம் நமக்கு இருந்துச்சு. பட் கண்டினியூஸாக அந்த ரேலி வந்து தொடரும் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். பட் மார்க்கெட்டோடைய சென்டிமெண்ட் வந்து என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல வந்து புரிஞ்சுக்கிடணும். இப்போ மார்க்கெட்டில் வந்து எஃப்ஐஐஸ் டிஐஐஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பையிங் சென்டிமெண்ட்டில் தான் வந்து இருக்கிறாங்களே தவிர இன்னும் ஒரு செல்லிங் ட்ரெண்டுக்குள்ளே அவங்க அந்த சென்டிமெண்ட்டை கொண்டு போகலை. அதுக்கு ஆதாரமாக வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சர்ஸில் வந்து அதிகமான செல்லிங் ப்ரெஷர் இல்லை. அதே மாதிரி ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் ரேட்டிங்ஸ் அதிகமாக இல்லை. அதே நேரம் புட்டில் வந்து அதிகமான பையிங்கும் இல்லை. அப்போது உங்களுக்கு வந்து மார்க்கெட்டோடைய சென்டிமெண்ட் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு லாங் பொசிஷனுக்கு தான் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பட் பர்டிகுலராக வந்து உங்களுக்கு ஒரு சில ஸ்டாக்ஸஸ் வைஸ், அதாவது நிஃப்டியோடைய வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸஸாக இருக்கட்டும், இல்லைனா பேங்க் நிஃப்டியோடைய வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு நாள் ஒரு ஸ்டாக் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துச்சுன்னா மறுநாள் இன்னொரு வெயிட்டிங் ஸ்டாக் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. பட் இப்போ நிஃப்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட லாஸ்ட்டாக ஒரு 2 trading செஷனில் வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா 25,338 அப்படிங்கிற ஒரு லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணி கீழே இறங்காமல் அந்த இடத்துலையே வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா சஸ்டெயின் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் வந்து ஒரு சஸ்டெயின் ஆக சஸ்டெயின் ஆக அந்த இடம் ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக நமக்கு வந்து மாறிக்கிட்டு வருது. அங்கேருந்து ஒரு ரிவர்சல் கேப்பும் ஒரு 1 hour time ஃப்ரேமில் நடந்துருந்துச்சு. ஸோ கண்டினியூஸாக இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லெவல்ஸ்க்கு கீழே இறங்கவே இல்லை. பட் அந்த இடத்த ஒரு சப்போர்ட்டாக எடுத்து மார்க்கெட் வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு தான் வந்து ட்ராவல் ஆகுது.
ஸோ இது கண்டினியூஸாக இன்னும் எது வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து டெக்னிக்கலில் பார்ப்போம். அதே மாதிரி நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வந்து கொடுத்துருந்த வீடியோஸில் வந்து ஸ்விங் பேஸுக்காக வந்து ஒரு 2 ஸ்டாக்ஸஸை வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஒன்று வந்து பஜாஜ் ஆட்டோ, இன்னொன்று வந்து டிவிஸ் லேப். ஸோ இதில் பஜாஜ் ஆட்டோ நேற்று ஒரு சின்ன கரெக்ஷன் மோடு இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து ஒரு 2%க்கு மேலே ஒரு அப்சைட் ரேலி. ஸோ கண்டினியூஸாக இன்னும் அதில் ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் வந்து இருக்குது. ஸோ ஒரு பக்கம் வந்து ஆட்டோ செக்டரில் டாடா மோட்டார்ஸும் சரி, ஈச்சர்ஸ் மோட்டார்ஸும் சரி ஒரு இறக்கத்தில் இருந்தாலும், ஸோ பஜாஜ் ஆட்டோ கண்டினியூஸாக வந்து ஒரு அப் ட்ரெண்டில் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ 12,600 அப்படிங்கிறது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஒரு பொசிஷன் எடுக்கணும் அப்படின்னா உங்கள் ஓன் அனலைசிஸ் பண்ணி நீங்கள் அதில் ஒரு பொசிஷன் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதில் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கல. ஸோ ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக உங்களுக்கு வந்து சொல்கிறது தான். பட் ஆட்டோ செக்டருமே வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸில் தான் இருக்குது. பட் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மற்ற ஸ்டாக்ஸஸுமே வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ டெக்னிக்கல் வைஸாக நமக்கு nifty யும் banknifty யும் என்ன ப்ரிடிக்ட் ஆகுதுங்கிறத நம்ம டெக்னிக்கலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து டெக்னிக்கல் வைஸஸாக ஃபஸ்ட்டு வந்து நம்ம nifty யை வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ nifty வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரீவியஸாக இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. ஸோ பட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து இதில் ஒரு கீழே வந்து பிரேக் பண்ண முடியாமல் அந்த இடத்துல வந்து ஒரு சஸ்டெயின் ஆகிட்டு அந்த இடத்துல வந்து பையர்ஸ் வந்து அதில் கண்டினியூஸாக வந்து ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு பையிங் ப்ரெஷரில் வந்து போகுது. ஸோ இது வந்து கண்டினியூஸாக ஒரு 2-3 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா trading செஷனில் கம்ப்ளீட்டாக போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு என்ன ஒரு ப்ரிடிக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக தான் வந்து ப்ரெடிக்ட் ஆகுது 25,338. பட் இதை பிரேக் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகலாம்னா நமக்கு ரீட்ரேஸ்மெண்ட் லெவலாக இருக்கக்கூடிய 24,787க்கு வரலாம். ஸோ இந்த இடத்த நமக்கு சப்போர்ட்டாக ப்ரிடிக்ட் ஆகிற வரைக்கும் நமக்கு இந்த இடம், அதாவது 26,229ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்குது. உங்களுக்கு இங்கே இருந்து ஒரு அப்சைடு ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பட் அது வந்து இந்த மந்த் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. பட் ஆனால் நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய 25,700 அப்படிங்கிறத ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த லெவல்ஸுக்கு கீழே ஒரு 4 ஹவர் க்ளோசிங் வைக்காத வரை நமக்கு பை சைடு தான் வந்து ஒரு ட்ராவல் ஆகுது. ஸோ ஓவரால் நமக்கு வந்து nifty என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பை ட்ரெண்டில் தான் இன்னும் இருக்குது, இன்னும் செல் ட்ரெண்டுக்குள்ளே போகலை. அதே மாதிரி நம்ம ஒரு பெரிய ஒரு ஃபால் வரணும் அப்படின்னாக்கா நமக்கு இந்த இடத்த என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பிரேக் பண்ணி கீழே வந்து ஒரு வீக்லி கேண்டிலாவது க்ளோசிங் வைக்கணும். 24,780க்கு கீழே ஒரு க்ளோசிங் நடந்தால் மட்டும்தான் ஒரு பெரிய ஃபால் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ nifty யை பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து banknifty யை பார்த்துடலாம். இப்போ banknifty யை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் வந்து நமக்கு இந்த இடம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் 53,354 அப்படிங்கிற ஒரு லெவல். அங்கே இருந்து நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த லெவல்ஸ், அதாவது 49,730 அப்படிங்கிற லெவல்ஸில் ஒரு டபுள் பாட்டம் எடுத்து இப்போ திரும்ப வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு அப்சைட் மூமெண்ட்டில் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. இது பேங்க் நிஃப்டியோடைய ரீட்ரேஸ்மெண்ட் லெவலில் தான் கரெக்டாக நமக்கு ரிவர்சலும் ஆயிருக்கு. ஸோ அடுத்ததாக நமக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து 53,354 தான். ஸோ நமக்கு ஒரு சப்போர்ட் வந்து ஒரு வீக்லிக்கு வேணும் அப்படின்னா 51,800ங்கிறது ஒரு வீக்லி சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இன்னும் நமக்கு ஒரு லாங் சைடு ட்ராவல் போகணுன்னா உங்களுக்கு இந்த லெவலை உங்களுக்கு ஒரு பிரேக் பண்ணிச்சுதுன்னா உங்களுக்கு 56,300 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஃப்யூச்சரில் இருக்குது கண்டிப்பாக. ஸோ பேங்க் நிஃப்டியுமே வந்து ஒரு 2-3 டேஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு பிரேக் டவுன் ஆகலை. அந்த இடத்த ஒரு 51,800ங்கிற லெவல்ஸை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக வச்சு தான் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ எக்ஸாக்ட்லி nifty என்ன ப்ரிடிக்ட் ஆகுதோ அதே மாதிரி நமக்கு பேங்க் நிஃப்டியும் ஒரு பையிங் ட்ரெண்டில் தான் வந்து ட்ராவல் ஆகுது. ஸோ நியரஸ்ட்டாக நமக்கு வந்து டார்கெட்டாக நம்ம 53,300 இந்த மந்த்துக்கான நம்ம டார்கெட்டாக எடுத்துக்கலாம். ஸோ அங்கே இருந்து நமக்கு ஒரு ரிவர்சல் ஆனால் மட்டும்தான் இந்த இடம் மறுபடியும் நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு சப்போர்ட்டாக ப்ரிடிக்ட் ஆகும். ஸோ அந்த இடத்துல இருந்து மேலே போகிறதுக்கான ஸோ ஆப்ஷன் பையர்ஸ் வந்து புட் சைட் ஃபோக்கஸ் பண்ணுறத ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கால் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு என்ட்ரி பாயிண்ட் நமக்கு கிடைக்கும்போது ஒரு கால் பை பண்ணி வைக்கிறது எக்ஸாக்ட்லி நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.